குசு விடும்போது அது நாற்றத்தோடு வெளியேறினால் அது வந்து வயிற்றில் மலம் தேங்கி இருக்கிறது, நாட்கணக்கில் ம நாள் கணக்காக மலம் வயிற்றில் தேங்கி இருக்கிறது என்று பொருள். அதனால் வந்து குசுன்னா அது நாருன்னுலாம் கிடையாது, சத்தம் வரும் அவ்வளோதான். மற்றபடி அது நாரிச்சுன்னா அப்போ வயிற்றில் வந்து கழிவுகள் தேங்கி இருக்கிறது, முழுவதும் வெளியேறாமல் கழி கழிவுகள் வயிற்றில் கழிவுகள் தேங்கி இருக்கிறது என்று பொருள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தேங்குகிற தண்ணீர் தான் நார், ஓடிக்கிட்டே இருக்கிற தண்ணீர் வந்து நாராது. அதனால் சாக்கடை ஓடிக்கிட்டே தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது. நல்ல தண்ணீர் வந்து தேங்கிச்சின்னு வச்சுங்க, அது வந்து என்னாகும் அப்படின்னா நார ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மலம் என்பது போய்கிட்டே இருக்கணும், வயிற்றில் வ குடலில் தங்கக்கூடாது, அது போய்கிட்டே இருக்கணும். வயிற்றில் தங்காமல் அப்பப்போ காலையில் மா இரவு அப்படி மாலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேளைக்கு அது போய்கிட்டே இருந்தால் அதில் நாற்றம் ஏற்படாது. அது தேங்கும் போது தான் வெளியேறாமல் மலச்சிக்கல் ஏற்பட்டு உள்ளே தேங்கும் போது தான் அது நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விடும். அதனால் வந்து நாற்றம் வருகிறதா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது தேங்குது, மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். குசு குசு வர்றதுங்கிறது இயற்கையான ஒரு விஷயம். மலம் வருவது போன்று சிறுநீர் வருவது போன்று குசு வருவது என்பது அது ஒரு கழிவு, வாயு கழிவு, அது இயற்கையான ஒரு விஷயம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது சத்தத்தோடு போதா சத்தம் இல்லாமல் போதா அப்படிங்கிற பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. அது நார் நாற்றம் எடுக்குதா, அதில் நாற்றம் வருகிறதா, துர்நாற்றம் வீசுகிறதா அப்படின்னா அது வயிற்றில் வந்து அந்த கழிவுகள் தேங்குது, அதனால தான் அந்த கெட்ட துர்நாற்றம் என்பது ஏற்படுகிறது. கழிவுகள் வயிற்றுக்குள்ளேயே தேங்குவதற்கு என்ன காரணம், அதை நம்ம ஆராயணும். நம்ம உணவு முறை தான் காரணமாக இருக்கும். கண்டிப்பாக உணவு முறை தான் காரணமாக இருக்கும். இந்த தானிய உணவுகள், அரிசி, கோதுமை, கேழ்வரகு இது போன்ற உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, இந்த உணவுகளை சாப்பிட்டா கண்டிப்பாக கழிவுகள் முழுமையாக வெளியேறாது. எல்லாருக்குமே வெளியேற, ஒரு சிலருக்கு தான் வந்து முழுமையாக மலச்சிக்கலே இல்லாமல் வெளியேறும். வயிற்றுக்குள்ளே தே தேங்குதுன்னா உணவு முறை தான் காரணம். நம்ம உப்பு கலந்து சமைக்கப்படும், பெரும்பாலும் சமைச்ச உணவே சாப்பிட்றது, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட, அதுவும் தானிய உணவுகளை சாப்பிடுவது. சமைச்ச உணவாக இருந்தால் கூட அதில் காய்கறி பொரியல் அந்த மாதிரி சாப்பிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய்கறி பொரியல், கடலைகள், வே கடலைகள், பருப்பு வகைகள், வே கிழங்கு இந்த மாதிரி சாப்பிட்டா கூட மலச்சிக்கலை தவிர்க்கலாம். ஆனால் வந்து இந்த தானிய உணவு, அரிசி, கோதுமை, கேழ்வரகு இந்த மாதிரி தானிய உணவுகள், மாமிச உணவுகள் இதெல்லாம் சமைச்சு சாப்பிடும்போது அந்த கழிவுகள் வந்து அதில் வந்து செரிமான குறைபாடு ஏற்படும். அப்புறம் கழிவுகள் வெளியேறுவதிலும் சிக்கல் ஏற்படும். அது வயிற்றுக்குள்ளே தங்க ஆரம்பிச்சிடும், முழுமையாக வெளியேறாமல் வயிற்றுக்குள்ளே தங்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அது தேங்குகிற அந்த மலக்கழிவுகள் வந்து நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விடும், விஷமாக மாறிவிடும். அது போய்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. மலம் வந்து ஒழுங்காக செரிமானமாகி உணவு கழிவுகளாக மலமாக வெளியே போய்கிட்டே இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது உள்ளே தேங்க ஆரம்பிச்சிட்டுனா அது நாச அது விஷமாக மாற ஆரம்பிச்சிடும். அது எதிரான எதிரானதாக மாற ஆரம்பிச்சிடும், உடம்புக்கே எதிரானதாக மாற ஆரம்பிச்சிடும். நச்சு ரத்தத்தில் வந்து அந்த குடலில் வந்து உணவு கழிவு, உணவு அது ரத்தத்தில் வந்து உறிஞ்சப்பட்டு நச்சு என்பது உறிஞ்சப்பட்டு ரத்தத்தில் வந்து கலக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து மலச்சிக்கல் எதனால் ஏற்படுதுன்னா பெரும்பாலும் இந்த தானிய உணவுகள் தான் காரணம். அதனால் காய்கறி பொரியல், க கீரை கூட்டு, பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி வேர்க்கடலை, பருப்பு வகைகள், இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நிறையாவும் சாப்பிட மாட்டீங்க, குறைவாகவும் சாப்பிடுவீங்க. குறைவாக சாப்பிட்டா தான் அது செரிமான வேலையை. இப்போ நம்ம உடம்பு, நம்ம கை கால் வந்து நிறைய வேலை செய்யுது அப்படின்னா அப்போ நிறைய உணவு சாப்பிட்லாம். நம்ம கை கால்களே வந்து அதிகமாக பெரிய நிறைய வேலை செய்வதற்கு நம்ம கை கால்கள் வந்து தயாராக இல்லை, நமக்கு வந்து அந்த சம்மதம் கிடையாது, அதில் வந்து உடன்பாடு கிடையாது. நிறைய எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சிகிட்டே இருப்பாங்க, கா ஏதாவது ஒரு வேலை செஞ்சிகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க தான் நிறைய சாப்பிட்ணும், நிறைய சாப்பிட்ணும். உள்ளுடல் உறுப்புகளுக்கும் இப்போ நம்ம கை கால்கள் வந்து அதிகமாக வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கும்போது நம்ம உள்ளுடல் உறுப்புகளுக்கு மட்டும் நம்ம அதிகமாக வேலை கொடுக்கறது ரொம்ப தப்பு. அதனால் அதுக்கும் நம்ம குறைவான வேலை தான் கொடுக்கணும். அப்போ நிறைய சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சும்மா தான் இருப்பாங்க, ஆனால் நிறைய சாப்பிடுவாங்க. அப்போது அது ஒரு முரணான, கை கால்கள்லாம் வேலை செய்ய மாட்டேங்குது, ஆனால் இவர் சாப்பிட்றது மட்டும் நிறைய சாப்பிட்றாரு. அப்போ நிறைய வேலை உள்ளுடல் மட்டும் நிறைய வேலை பார்க்குது, வெளி உடல் வேலை பார்க்க மாட்டேங்குது. அந்த உள்ளுடல் வேலைக்கும் வெளி உடல் வேலைக்கும் வெளி உடல் உறுப்புகளின் வேலைக்கும் உள்ளுடல் உறுப்புகளின் வேலைக்கும் தொடர்பே இல்லை. அந்த முரணான நிலைப்பாடு இருக்குல்ல, இது வந்து குழப்பமான ஒரு நிலைமை. ஏன்னா சாப்பிட்றது ஆற்றலுக்காக தான், இயங்குவதற்காக தான், வண்டி ஓட்டுறதுக்காக தான் நம்ம பெட்ரோல் போடுறோம். அப்போது போட்டுக்கிட்டே பெட்ரோலை போட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் வண்டி மட்டும் ஓட்ட மாட்டேங்கிறோம் அப்படின்னா எப்படி? அதே மாதிரி அது அது மாதிரி அது ஒரு முரணான, புரிந்து கொள்ள முடியாத ஒரு முரணான நிலைப்பாடு. அப்போ அது உடம்புல சிக்கலை ஏற்படுத்தும். அந்த மாதிரி நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கிறது, அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஆனால் வந்து வெளியில் வேலை பார்க்க மாட்டாங்க, சோம்பேறியாக இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? இந்த உணவுகள் தான். உணவுகளுக்கு அடிமையாகும் போது தான் இந்த மாதிரி குழப்பமான நடைமுறையெல்லாம் ஏற்படும். உணவுகளுக்கு அடிமையாக இருந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளுக்கு நம்ம அடிமையாகிறது மூலமாக இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், டீ, காஃபி, இந்த மாதிரி உணவை தான் நம்ம சும்மா இருந்தாலும் நிறைய சாப்பிட்டுட்டே இருப்போம். ஒரு சாப்பிட்றதுக்குன்னு என்ன கா காரணம், எது சம்மை சாப்பிட தூண்டுகிறது, அதை சாப்பிடுவதற்கான தேவை என்ன, தேவை இருந்தால் தான் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற இதெல்லாம் இல்லாமல் சும்மா இருந்தாலே நமக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். பிடிச்சிருக்கு, நாக்கு சுவைக்கு அடிமையாகி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்க காரணமே வந்து இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவு. இதனால தான் வெளியில் நம்ம கை கால்கள்லாம் சும்மா இருக்கும்போது ஒரு சோம்பேறியாக இருக்க நினைக்கிது, உள்ளுடல் மட்டும் வேலை செஞ்சிகிட்டே இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த கழிவுகள் வெளியேறுவதற்கான அந்த ரத்த ஓட்டம் இதெல்லாம் வந்து உடம்புல அந்த ரத்த ஓட்டம்லாம் எதனால் நல்லா சீராக நடந்தால் தான் கழிவுகள் எல்லாம் ஒழுங்காக வெளியேறும். அப்போ நம்ம வெளி உடல் வந்து கை கால்கள்லாம் சோம்பேறியாக இருக்குது, உள்ளுடல் மட்டும் நம்ம நிறைய சாப்பிட்டு வேலை கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அந்த கழிவுகள் வெளியேறுவதற்கான ஒரு ரத்த ஓட்டம், இதய துடிப்பு, இதெல்லாம் அந்த தூண்டுதல் என்பது அந்த உள்ளுடல் உறுப்புகளுக்கு கிடைக்காம போய் இந்த கழிவுகள் வந்து சாப்பிடுகிற சாப்பாடு ஒழுங்காக சீரணமாகாது, கழிவுகள் ஒழுங்காக வெளியேறாது, உள்ளே தேங்க ஆரம்பிச்சிடும். அந்த உண்ணுகிற உணவு என்பது உள்ளே தேங்க ஆர செரிமானமாகி கழிவுகளாக வெளியேறாமல் உள்ளே தேங்க ஆரம்பித்து விஷமாக மாறிவிடும், நச்சாக அது மாறிவிடும். அதனால் நம்முடைய உணவு முறையை நம்ம மாற்றணும். வெளியில் நம்ம எப்படி இருக்கோமோ, வெளியில் நம்ம மென்மையாக இருக்கோம், பெருசாக கஷ்டப்படுறதுக்கு விரும்பலை, ஒரு எளிமையான உடல் உழைப்பில் தான் ஈடுபடுகிறோம், அதற்கு மட்டும்தான் நாம் சம்மதிக்கிறோம் அப்படின்னா அதற்கேற்றாற் போன்று உணவும் குறைவாக தான் சாப்பிடணும்.
உணவை வந்து இயல்பாகவே கட்டுப்படுத்தணும். குறைவாக சாப்பிடணும், குறைவாக சாப்பிடணும்னு நீங்கள் போராடவே கூடாது. போராடிக்கிட்டே சாப்பிட்ற உணவு தான் வந்து குறைவாக சாப்பிடணும். அப்படி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நம்ம போராடணும், குறைவாக சாப்பிடணும்னு சொல்லி வேண்டிக்கணும். அப்போ தான் குறைவாக சாப்பிட முடியும். ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க தூண்டுகிற ஒரு உணவுகள். ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக பத்து இட்லி கூட சாப்பிடலாம். அவ்வளோ ஆசையை தூண்டுகிற அற்புத அந்த மாதிரியான உணவு தான் அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை. தானிய உணவு, தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு. பசிக்கலைன்னா கூட வயிறு நிறைஞ்சிருந்தா கூட இப்போ தான் சாப்பிட்டு பத்து நிமிஷம் தான் இருக்கும், அவனா கூட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஆசையை தூண்டுகிற, சாப்பிடுவதற்கு நம்ம அடிமைப்படுத்துகிற உணவு தான் இந்த. அதே நேரத்தில் அவ்வளோ சாப்பிட்டா தானிய உணவு நீங்கள் நிறைய சாப்பிட்றீங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி நிறைய நிறைய சாப்பிட்டா நிறைய உழைக்க தூண்டுகிறதா? அப்படி எதுவும் கிடையாது. நிறைய சாப்பிட்டா ஒருத்தர் நல்லா உழைப்பார் அப்படின்னா நல்லா உழைப்பார், சுறுசுறுப்பாக உழைப்பார். எந்த அளவுக்கு சாப்பிட்றாரோ அந்த அளவுக்கு அவர் உழைப்பார் அப்படின்னா அவர் தாராளமாக அதை சாப்பிடலாம். அந்த எத்தனை இட்லி வேணாலும், இப்போ பத்து இட்லி சாப்பிட்டா நம்ம நிறைய உழைப்போம். ஒரு பிரியாணி ரெண்டு பிரியாணி சாப்பிட்டா அன்றைக்கி பயங்கரமாக உழைப்போம் அப்படின்னா நம்ம அதை கண்டிப்பாக ப சாப்பிடலாம். ஆனால் இது என்னென்னா எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய சாப்பிட்றீங்களோ ஆனால் வெளியில் வந்து சோம்பேறி ஆகிடுவீங்க. அதுதான் இந்த தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்படுகிற இந்த உணவுகளின் தன்மையாக இருக்கிறது. நம்மை சோம்பேறியாக்கி நம்மளை வீழ்த்துவது தான் இதோட வேலை. அப்புறம் தான் உடம்பு பருமன் ஆயிரும், உடல் உழைப்பு குறைஞ்சி போயிடும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது ஏற்படாது. சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டால் தொழிலில் ஆர்வம் வராது. அதனால் நம்ம இந்த மாதிரி நம்மளை வந்து பின்னோக்கி இழுக்கிற எல்லா வகையிலும் உடம்புல நோய் வந்துடும், உடல் பருமன் ஆகிடும், இப்படி எல்லா வகையிலையும் நம்மை வீழ்த்துகிற ஒரு உணவுகள் தான் இந்த தானிய உணவுகள். அது மலச்சிக்கல் இது போன்ற பிரச்சனைக்கு பிரதானமான காரணமே இந்த தானிய உணவுகள் தான். தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள். இதை சாப்பிட்டா சுவாச கோளாறு வரும். இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா சுவாச கோளாறு வரும், சளி பிரச்சனை வரும், மூக்கடைப்பு வரும். அதனால் இந்த மாதிரி சுவாச கோளாறு உள்ளவங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய உணவு எதுன்னா இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள். அதை தவிர்த்துடணும். தயவு தாட்சணியம் இல்லாமல் தவிர்த்துடணும். இது மூக்கடைப்புனால பிரச்சனை, மூக்கடைப்பு எல்லாத்துக்கும் காரணம், சளி பிடிக்கிறதுக்கு எல்லாம் காரணம் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், நூடுல்ஸு, ஐஸ்கிரீம், இந்த மாதிரி ஐட்டம் தான். பிரியாணி இது எல்லாம் தான். மாமிசம், மீன், முட்டை இது போன்ற உணவுகள் தான் சுவாச கோளாறுகளுக்கு, மூக்கடைப்பு, ஆஸ்மா, வீசிங் இந்த மாதிரியான உணவுகள் தான் காரணம். உணவின் சுவைக்கு அடிமையாகி சுவா வீசிங் வந்தால் பரவாயில்ல, ஆஸ்மா வந்தால் பரவாயில்ல, மூக்கடைப்பு வந்தால் பரவாயில்ல அப்படின்னு போராடிக்கிட்டே அந்த உணவோட அடி உணவுக்கு அடி சுவைக்கு அடிமையாகி அவங்க அந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் எல்லா வகையிலையும் உடம்புக்கு பிரச்சனை தருகிற ஒரு உணவு தான் எது? தானிய உணவுகள். அரிசி, கோதுமை, கேழ்வரகு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு. அது மாதிரி மலச்சிக்கல், ம மாதிரி உணவு செரிமான குறைபாடு, கழிவுகள் உள்ளே தேங்குறது, அது நிறைய சாப்பிடுவோம். அப்புறம் உள்ளுக்குள்ளே கழிவுகள் முழுமையாக வெளியேறாது. மேலும் மேலும் நம்ம இதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இந்த தானிய உணவுகளை இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் மேலும் மேலும் சாப்பிட்டே இருப்போம். கழிவுகள் முழுமையாக வெளியேறாமல் உடம்பு சூடாகி உள்ளுக்குள்ளே தேங்கி அது வந்து தேங்குகிற அந்த மலக்கழிவுகளிலிருந்து கெட்ட குசுலாம் குசுலாம் வந்து கெட்ட நாற்றத்தோடு வெளியேறுவது. இப்படி உடலே ஒரு நச்சுத்தன்மை உடையதாக மாறிவிடும். அதனால் உடம்பை சுத்தமாக வச்சுக்கணுன்னா நம்ம வந்து மென்மையாக வாழ்கிறவர்கள், எளிமையாக வாழ்கிறவர்கள், கடினமாக முரட்டுத்தனமாக வேலை பார்க்காதவங்க குறைவாக சாப்பிடணும். அப்படின்னா அதற்கு ஏற்ற உணவு, நம்ம போராட வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கேற்ற உணவு. நான் வந்து என்னுடைய உணவை பற்றி எனக்கு கவலையே இல்லைப்பா, நான் அதிகமாக சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பயமே இல்லை, அதிகமாக சாப்பிட்ருவேனோ அப்படிங்கிற பயமே எனக்கு இல்லை அப்படின்னா என்னோட அளவுக்கு தான் நான் சாப்பிடுவேன், ரொம்ப தேவைக்கு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அந்த உணவு தான் உங்கள் உணவு முறை. அப்படிப்பட்ட உணவு முறை என்னவென்றால் அதில் வந்து தானியம் இருக்கக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற தானியங்கள் இருக்கவே கூடாது. அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை உணவுகள் இருக்கவே கூடாது. இதெல்லாம் தவிர்த்து விட்டு காய்கறி பொரியல், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், கடலைகள், பருப்புகள், இந்த மாதிரி உணவு, தேன், தயிர், மோர், பால் இதை மட்டும் சாப்பிடுங்க. நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடவே மாட்டீங்க. அந்த பட்னியாக கூட கிடக்கலாம் அப்படிங்கிற ஆசை வரும். பட்னியாக கிடந்தால் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி குறைவாக சாப்பிடுவீங்க. மலக்கழிவு எதுவும் வயிற்றுல தேங்காது, வெளியேறிவிடும், எளிதாக வெளியேறிவிடும். அந்த மாதிரி உடலே சுத்தமாக இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு உணர்வு உணவு தான் இந்த காய்கறி பொரியல், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், அப்புறம் வந்து தயிர், மோர், பால், தேன், இந்த உணவு. இதுதான் மனித உணவு.